பாலியல் சீண்டல் நான் இதனுடைய வேருக்கு போக விரும்புகிறேன். காரணம் என்ன? ஒழுக்கக்கேடு சமுதாயத்திலே உள்ளே வந்துடும். போலீஸ் அவுட் போஸ்டில் வந்து 13 வயசு சிறுமி சென்னையில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாங்க. தினந்தோறும் ஆசிரியர்கள் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள் அங்கே படிக்க வர்ற குழந்தைய பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குவதுங்கிறது மிக மோசமானது. இதுக்கு என்ன காரணம்? 67 திராவிட முன்னேற்ற கழகம் வந்த உடனே வந்து ஆத்திச்சூடி முதற்கொண்டு அறம் செயல் எடுத்தாங்க. கோவில் இல்லாமல் குடியிருக்க வேண்டாம் எடுத்தாங்க பாடத்தில். அதே மாதிரியா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அதை எடுத்தாங்க. கேட்டா அது செக்குலரிசம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்தாங்க. எடுத்ததோட இவங்க என்ன பண்ணாங்க, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு வந்து நீதி போதனை வகுப்புகள் நடந்தது. நான் அப்பதான் ரொம்ப பெரிய துரதிருஷ்டசாலி. ஏன்னு சொன்னா 6ஆம் கிளாஸுக்கு நான் போறேன், இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் அழிச்சிருச்சு. ஆகவே அழிவு சக்திகள் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால நீதி போதனை தமிழக பாடத்திட்டத்திலிருந்து எடுத்த தீய சக்திகள் ஆட்சியில இருந்தா இது நடக்குமா நடக்காதா? யோசிச்சு பார்க்கணும். அதோட மட்டும் இல்ல, ஈவேரா போன்றவர்கள், karunanidhi போன்றவர்கள், அவங்க வாழ்க்கை சரித்திரமே ஒழுக்கக்கேடு. அதுக்கு புஸ்தகம் எனக்கு 1000 சொல்ல முடியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். I don't want to repeat. அதனால ஒழுக்கத்தை போதிக்கின்ற ஒரு சூழ்நிலை நாம உடனடியா பள்ளிக்கூடத்துல ஆரம்பிக்கணும். அப்பதான் அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது ஒழுக்கமானவனா இருப்பான். ஒழுக்க கேடர்கள் திராவிடியன் ஸ்டாக் அதனால நடக்குது. அதே தமிழக அரசாங்கம் இது செய்யலைன்னா தமிழகத்தில் சட்டப்படிக்கான ஆட்சி இல்லை என்கின்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கும்.
நேற்று சென்னையில் சார் ஹிந்தி எழுத்துக்கள் அழிக்க வந்திருக்கு. தபால் நிலையம் இன்னைக்கு அழிக்க போகிறாங்க.
பொறுக்கித்தனம், அதான் பொறுக்கித்தனம். ஏன் தெரியுமா? நீங்க அழிக்கணும்னா எங்க போகணும்? வேளச்சேரியில இருக்கிற சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூலுக்கு போ. அங்க இதுக்கு முன்னாடி உட்கார்ந்து திமுகல உப்பு போட்டு சோர்த்துங்கிற ஒத்தனாவது இருந்தா நீங்க உங்க நான் 48 திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்கள், TR Balu குடும்பம், துரைமுருகன் குடும்பம், ஆற்காடு வீராசாமி குடும்பம், எல்லாரும் நடத்துற சிபிஎஸ்சி ஸ்கூல் லிஸ்ட் கொடுத்திருக்கேன். அங்க ஹிந்தி சொல்லி கொடுக்கலாமா நீ? மத்திய அரசாங்க நிறுவனம், உங்களை பிடிச்ச உள்ள போட ரொம்ப நேரம் ஆகாது. திராவிட முன்னேற்ற கழக காலிகள் இந்த மாதிரியா நடக்க வேண்டாம்னு எச்சரிக்கை விரும்புறேன். It is the premise of central government. நீ யார் நுழைய, எப்படி அழிப்ப நீ? ஆகவே இந்த திமுக காலித்தனம் அதிகமாயிருக்குன்னா 67 65ல திமுகவோட காலித்தனங்களை பார்த்தவன். அதனால சொல்றேன், நான் உங்க காலித்தனத்தை நீங்க ஒரு இடம் இருக்கு அழிக்கிறதுக்கு, இல்லைன்னா வீட்டுல உட்கார்ந்துட்டே அழிக்கலாம். ஏன் 500 ரூபா நோட்ல இருக்கிற ஹிந்தி அழி பார்ப்போம். மானங்கட்டவங்களா, மானங்கட்டவர்கள். உங்க 100 ரூபா நோட்ல, 500 ரூபா நோட்ல இருக்குல்ல, 200 ரூபா நோட்ல இருக்குல்ல, 100 ரூபா நோட்ல இருக்க அந்த இந்திய அழி பார்ப்போம். என்ன வெக்கங்கட்ட செயல்! இதை பார்த்து கொண்டு திமுக தலைமை எப்படி இருக்குன்னு கேட்கிறேன் நான். நீங்க நடத்துவீங்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் ஸ்கூலு, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அப்புறம் அரசு பள்ளிக்கூட குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதுங்களா? மிக கேவலமா. அது மாத்திரம் இல்ல, நான் மகேஷ் பொய்யாமொழிய நேரடியா சார்ஜ் பண்றேன். இப்ப நம்ம மாவட்டம் பொய்யவயல்ல ஒரு பையன் இறந்து போனானா யார் காரணம்? மகேஷ் பொய்யாமொழி காரணம். ஏன்னு சொன்னா எல்லா ஸ்கூல்களுக்கும் 600 கோடிக்கு மேல IT department computer centre open பண்ணி பாடம் சொல்லி கொடுக்கணும்னு எல்லா மாநிலங்கள்லையும் இதுக்கு கணினிக்கு தனி பாட புஸ்தகம் இருக்குங்க. இங்க தமிழ்நாட்டுல under this incompetent person Mahesh Poyyamozhi கணினிக்கு அறிவியல் பாடத்தில் கடைசி 3 பக்கமா? அப்ப அறிவியல் பாடத்துக்காக புக்கு போடுறதுக்கு சென்டர் கொடுத்த காசை தின்னது யார்? சரி, இப்ப வந்து எல்லா ஸ்கூலுக்கும் வந்து கணினிக்கு ஆசிரியர் தனியா போடணும், கம்ப்யூட்டர் டீச்சர். அந்த ட்ரைன்டு டீச்சருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே பணம் கொடுத்துருச்சு. அதனாலதான் நீங்க மாணவர்கள் கொடுக்கிற பணத்தை கொள்ளையடிக்கிறீர்கள் அப்படிங்கறதுனால PM Sri இதுக்கு முதல் 2 இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்ணும், கையேந்தி வாங்கியிருக்கீங்க. ஆனா அதுக்கப்புறம் அதை வந்து PM Sri நாங்க சேர மாட்டோம்னு சொல்றீங்க. ஓகே, சேரலைன்னா என்ன, அதுக்கான நிதி வராது, அவ்வளவுதானே. நான் கேட்கிறேன், நிதி கொடுத்துருக்கு அரசாங்கம், மத்திய அரசு ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் கம்ப்யூட்டர் டீச்சர் போடுறதுக்கு 15,000 ரூபாய் சம்பளத்துல மத்திய அரசு பணம் கொடுத்துருக்கு. நீங்க எந்த ஸ்கூல்ல குவாலிஃபைட் டீச்சர் போட்டிருக்கீங்க? எல்லா இடத்துலையும் இங்க ஆபீஸ் வேலை பார்க்குறாருல டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர், அந்த டேட்டா என்ட்ரி ஆபரேட்டரை வச்சு கம்ப்யூட்டர் கிளாஸ் நடத்தினதா பேருக்கு பண்றீங்களா? நான் கேட்கிறேன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, உங்களுக்கு ஹானஸ்டிங்கிறது எள்ளு முனை அளவு கூட இருக்காதா? திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடியன் ஸ்டாக்னா நாங்கள் பொய்யர்கள், பொய் பேசிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு இருப்பீங்களா? அதனால இந்த கல்வி துறையில 45,000 50,000 கோடி 20 ஹெட்ஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குது. அதில் ஒன்று தான் பிஎம்சி. நீங்கள் சேரலைன்னா நோ இஷ்யூ, அதுக்கான ஃபண்டு வராது. நீ சேர்ந்தா தானே அதுக்கான ஃபண்டு வரும். மீதி 19 ஹெட்ல ஃபண்டு கொடுக்குறோம். நான் சொல்றேன், கம்ப்யூட்டருக்கு கொடுத்ததை நீங்க மிஸ்யூஸ் பண்ணியிருக்கீங்க. You have not appointed qualified computer teachers in all the schools. Data entry operator வச்சு நடத்துறீங்க. பொய்யவயல் ஸ்கூல்ல எர்த் இல்லை கம்ப்யூட்டர் லேபுக்கு. எலக்ட்ரிக் கனெக்ஷன் கொடுத்ததுல நீங்க எர்த்து கனெக்ஷன் கொடுக்காதனால அந்த பையன் செத்து போனான். ஆகவே இந்த அரசாங்கம் சட்டவிரோதமான செயல்கள் பல செயல்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது. அது வன்மையாக கண்டிக்கிறது. Okay, thank you.
மும்மொழி கொள்கையில சார், மும்மொழி கொள்கையில வந்து ஏத்துக்க சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க கேவியில வந்து தமிழ் இருக்கா சொல்லி தர்றாங்களா, அது டீச்சர்ஸ் பெண்டிங் இருக்காங்க, போஸ்டிங் போடாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அரசாங்கம் ஒவ்வொரு இதுலையும் மார்ச் 1லிருந்து மாநில தலைவர் கையெழுத்து இயக்கம் ஒரு ஒரு ஸ்கூலில் படிக்கிற குழந்தையோட பேரண்ட்டை பார்த்து கேட்பேன். இது 65 இல்லை சார், நாங்களும் 65 67க்கு போக வேண்டியிருக்கோம். முன்னால் போக முடியாது. ஏன் தெரியுமா? 65 67 காலகட்டத்தில் திமுக தலைவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலை, அதனால உங்களால போக முடியுது. அட்லீஸ்ட் அந்த இஷ்யூல you had credibility. இன்னைக்கு நீங்க எல்லாரும் நடத்துவீங்க, ஆனா குழந்தைகள் அரசு ஸ்கூல்ல படிக்கப்படாத. இதுக்கு பேரு போக்கிரித்தனம். போக்கிரித்தனம். நான் சில வார்த்தைகள் பயன்படுத்துறதுல எனக்கு அச்சமே கிடையாது. அதனால இந்த மாணவர் விரோத, அதுவும் யாரு பணக்கார குழந்தைகள் படிக்கும் காசு கொடுத்து. ஏன்னா இப்ப வந்து சன்ஷைன் ஸ்கூல்ல 1 லட்சமா 1.5 லட்சமா ஃபீஸு. என் பேத்தி அதுல நான் படிக்க வைக்க முடியாது சார், அதனால சென்ட்ரல் ஸ்கூல்ல 1500 ரூபா தான் ஃபீஸ். வருஷத்துக்கு கேந்திரிய வித்யாலயா எவ்வளவு ஃபீஸு? 1500 ரூபா. நீங்க சிபிஎஸ்சியில் கொடுக்குற அத்தனை ஸ்டாண்டர்டும் குழந்தை படிக்குது. ஆனா என்னால 1.5 லட்சம் கொடுத்து சன்ஷைன் ஸ்கூல்ல படிக்க வைக்க முடியுமா? கிங்ஸ் ஸ்கூல்ல படிக்க வைக்க முடியுமா? அந்த மாதிரி இருக்கிற என்ன மாதிரி ஏழை பாழ தமிழ் குழந்தைகளை படிக்க கூடாதுன்னு குறவளைய பிடிக்கிற மோசமான அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழக தீய அரசு. அதனால நீங்க you rectify your self, திருந்துங்க, இல்ல திருத்துவோம். ஓகே.